Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு அருமையான சட்னி recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த சட்னி பண்ணுறது ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஆறு மிளகாய் வத்தல் என்னோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வத்தல் சேர்த்து அதோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மிளகாய் வத்தல் கரிஞ்சு போயிடும். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வதக்கி அரைக்க போகிறோன்றதுனால ரொம்ப பொடியாலாம் நறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த சட்னியில் முக்கியமான விஷயமே வெங்காயமும் மிளகா வத்தலும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுபடணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தையும் தனியாக பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போது அதே கடாயிலேயே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே மூணு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும், நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கணும். பாருங்கள், இப்போது தக்காளி வந்து இந்த மாதிரி வதங்கி வந்ததும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இந்த சட்னி நம்ம தாளிக்கவே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இப்போது இதை நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். முதல்ல மிளகா வத்தலை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி இதை எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. தண்ணி சேர்க்காமலே நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான், நம்மளோட சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தாளிக்கவே தேவையில்ல, அப்படியே சாப்பிட்லாம். நல்லா சுட சுட இட்லி தோசைக்கெலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த சுவையான recipe யை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.